என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள் அனைவரும், மகர ராசிக்காரர்களுக்கு இந்த அட்சய திருதியை எப்படி இருக்கு? உங்களுக்காக தான் அட்சய திருதியை உருவாகி இருக்கு. வாழ்க்கையிலே இதை விட ஒரு நல்ல நேரங்கிறது இந்த உலகத்திலே கிடையாது. காரணம் என்னவென்றால், இந்த அட்சய திருதியை அன்று என்னெல்லாம் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகிறது, என்னெல்லாம் வாங்கினா சிறப்பு, அவ்வளவுதான் நம்ம பேச போறோம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள் அனைவருக்கும், மகர ராசிக்காரர்களுக்கு இந்த அட்சய திருதியை எப்படி இருக்கு? உங்களுக்காக தான் அட்சய திருதியை உருவாகி இருக்கிறது. அட்சய திருதி அன்னைக்கு நீங்க நகை வாங்காம யார் வாங்க போறாங்க? காரணம் என்னவென்றால், 5 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். நண்பர்களே, வாழ்க்கையிலே இதை விட ஒரு நல்ல நேரங்கிறது இந்த உலகத்திலே கிடையாது. காரணம் என்னவென்றால், 3 12 கூடிய குரு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். ஒரு பக்கம் இது சூப்பர் இருந்தாலும் 1000 தான் இருந்தாலும் ஒரு 3 5 கூடியவர் சார், விட்டுருங்க. நம்மால் இருக்கிற சுக்கிரன், சுக்கிரன் உச்சம் சூப்பர். சுக்கிரமூர்த்தி சுபமகி ஈவாய் வக்கரமின்றி வரமகத் தருள்வாய், வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. 7 கூடிய சந்திரன் வேற. ஸோ ஆக உங்களுக்கு சூப்பர் சூப்பரான விஷயங்கள்லாம் சனியாலையும் சுக்கிரனாலையும் சந்திரனாலையும் உருவாக போகிறது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்? அட்சய திருதி என்ன? அட்சய என்ன? அல்ல அல்ல குறையாத என்று பொருள். திருத்தியை என்பது இந்த அமாவாசையிலிருந்து 3வது நாள் வருவது திருத்தியை. ஆக இந்த அட்சய திருதி அன்று என்னெல்லாம் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகிறது, என்னெல்லாம் வாங்கினா சிறப்பு, அவ்வளவுதான் நம்ம பேச போறோம். நீங்க அட்சய இப்ப சனின்னு நம்ம சொல்லும் பொழுதே என்ன சொல்றோம்னா, ஒன்றும் முடியல சார், எனக்கு வந்து வசதி இல்லை, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. நாம் அட்சய திருதி என்று நம் நூல்களை படித்து பார்த்தால் 3 விஷயங்கள் சொல்லுகிறார்கள் நண்பர்களே. தங்கம் வாங்குங்கள், அல்லது வெள்ளி வாங்குங்கள், அல்லது பூஜை சாமான் வாங்குங்கள், அல்லது பாத்திரங்கள் போன்றவற்றை லக்ஷ்மிக்கு பிரியமானதை வாங்குங்கள், அல்லது தானம் செய்யுங்கள். சூப்பர், நம்ம விஷயத்தை பிடிச்சிட்டாரு அவரு. தானம் செய்யுங்கள், அல்லது இஷ்ட தெய்வத்தினுடைய சிலைகளை வாங்குங்கள். சூப்பர், அதையும் நம்ம பண்ணிடலாம். ரைட்டா? ஒன்றும் முடியாதவங்க தானம் பண்ணலாம். சார், தானம் பண்ணுறது நம்மக்கிட்ட இருக்கிறது எக்ஸஸாக இருக்கிறது தானே சார் தானம் பண்ண முடியும். இவர் என்ன சார் புதுசாக ஒன்றும் முடியாதவங்க தானம் பண்ணலாங்கிறீங்க? யாருங்க சொன்னா? இன்னைக்கு தங்கம் வைக்கிற விலையை விட நீங்கள் தானம் பண்ணுற விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
அது உங்களுக்கு ரொம்ப கம்மி. காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு ரெண்டு கூடிய சனீஸ்வரனுக்கு சம்பந்தப்பட்ட எதை நீங்கள் தானம் பண்ணாலும் அது உங்களுக்கு ஒன்றாக பத்தாக நூறாக ஆயிரமாக திரும்பி வரும். என்ன உங்களுக்கு மண் அதாவது சனின்னா என்ன சொல்றாங்க, கோரை பாய்ன்னு சொல்றாங்க. ஒரு பாய் வாங்கி கொடுக்க முடியாதா? ஒரு சிம்பிளா ஒரு பாய் வாங்கி கொடுத்தீங்கன்னா அன்றைய அட்சய திருதி உங்களுக்கு சிறப்பு. பாயோட சேர்ந்த தலகாணி, தலையணை. தலையணை என்றால் சுக்கிரன். சிறப்பு, தாராளமாக பண்ணலாம். இது வந்து சனியினுடைய காரகத்துவம், அதே நேரத்தில் நீங்கள் சுக்கிரனுடைய காரகத்துவம். இதை நீங்கள் பண்ணலாம். இல்லாதவர்களுக்கு நீங்கள் இப்போ ரோட்டில் படுத்திருக்காங்க, உங்களுக்கு பிளாட்ஃபார வாசிகள், அவர்களுக்கு வந்து படுக்க கூட இடம் இல்லை, அவர்களுக்கு குடை வாங்கி தாருங்கள். இது சனி பகவானுடைய சிறப்பு. என்ன குடை? வெள்ளை கலர் குடை. சுக்கிரனை டெஸ்ட் பண்ணுங்க, இந்த பக்கம் தானத்தை டெஸ்ட் பண்ணுங்க. செருப்பு வாங்கி தாருங்கள். சார் நான் வாங்கணுமா கொடுக்கணுமா? நீங்க என்ன சார் கான்செப்டே திருப்பி விடுறீங்க? இங்க பாருங்க, வாங்க முடிஞ்சவன் வாங்க போறான். 72,000 கொடுத்து தங்கம் வாங்குறதுக்கு எனக்கு வழி இல்லை. ஒரு பவுன் எவ்வளோ சார் இன்னைக்கு விலை? இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட செய்கூலி சேதாரத்தோட அது போய் நிற்கும் போல இருக்கு, 1 லட்சத்துக்கு பக்கத்தில் நிற்கும் போல இருக்கு. வாங்க முடிந்தவர்கள் வாங்குங்கள், வாங்க முடியாதவர்கள் தங்க அட்சய திருதி அன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் சார்? இன்னைக்கு நான் வந்து நான் அடிக்கடி சொல்றேன், நான் மக்களோடு பிரயாணிப்பவன், எளிமையோடு பிரயாணிப்பவன், உங்களோடு பிரயாணிப்பவன். நான் ஏரோப்ளேன் வாங்குபவர்களுக்காக ஜோதிடம் பார்ப்பதில்லை, ஏதும் அறியாதவர்களுக்காக ஜோதிடம் பார்க்கிறேன். மண் பாண்டங்கள் வாங்கி எல்லாருக்கும் கொடுங்கிறான். சனிக்கு பிரீத்தி மண் பாண்டங்கள். யாருக்கேனும் நீங்கள் வந்து மண்ணினால் செய்யப்பட சுவாமிக்கு, நம்ம கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த சாமிக்கு செய்கிற அந்த பொங்கல்லாம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த மண் பாண்டங்கள் கொடுப்பாங்க. அதை வாங்கி கோயிலுக்கு கொடுங்க. நம்ம ஊர் ஐயனாரப்பன் இருக்கார், ஊர் எல்லைச்சாமி இருப்பாங்க, முனீஸ்வரன் இருப்பார், கருப்பு சாமி இருப்பார், மதுரை வீரன் இருப்பார். இவர் எல்லாம் சனீஸ்வரன் பிரீத்தி. அவருக்கு மண் பாண்டங்கள் அழகா இந்த சுண்ணாம்பு அடிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, பொங்கல் வைக்கிற பானை மாதிரி வச்சிருப்பாங்க. அது வந்து அந்த சுவாமிக்கு வைப்பாங்க, அந்த நைவேத்தியம் பண்றதுக்கு. சிறப்பு, மகிழ்ச்சி, பிரமாதம். திருப்பதியில் யாராவது குடியிருக்கீங்கன்னா சுவாமிக்கு நீங்கள் மண்ணில் கலையை வாங்கி கொடுங்க சுவாமிக்கு பிரசாதத்துக்கு. இன்னைக்கும் ஏழுமலையான் அந்த மண் கலையத்தில் தான் சாப்பிட்றாரு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த மண் பானை இருக்கு இல்லையா, அதில் தான் பெருமாள் சாப்பிட்றாரு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு ஏழை ஒரு குயவன் செய்து கொடுத்த அந்த உணர்வுக்கு மரியாதை கொடுத்து அதில் தான் சாப்பிட்றார் பெருமாள். இன்னைக்கு வரைக்கும் அதான் சாப்பிட்றாரு. ஏன்னா மண்ணுனா சனி, சனிக்கு பிரீத்தி. அதனால தான் சனிக்கு பாலாஜியை ரொம்ப பிடிக்கும். யார் பாலாஜி? பெருமாள். ஸோ அப்போ அகல் விளக்கு வாங்கி கொடுங்க, அல்லது அகல் விளக்கு வாங்கி வீடு தூரம் ஏற்றலாம். இது பண்ண முடியுமா? நல்லெண்ணெய் ஊற்றி அகல் விளக்கு வாங்கி ஏற்றலாம். 6 மணிக்கு, 6 மணிங்கிறது சுக்கிரன் டச் பண்ணுங்க, அகல் விளக்கு ஏற்றுங்க. இதெல்லாம் பண்ணலாம். அல்லது நீங்கள் வேற என்ன பண்ணலாம்னா, தானங்கள் சரி, இதை விட்டுருங்க. அடுத்த லெவல். இப்போ இது பண்ணியாச்சு. இது நான் ஸ்ட்ரெயிட்டாக தங்கமே வாங்குறேன், நான் என்ன வாங்கலாம்? அல்லது இது வெள்ளியை வாங்குறேன், நான் என்ன வாங்கலாம்? வெள்ளியில வெள்ளி படிக்கட்டு. நான் இப்போ திரும்ப திரும்ப சொல்றேன், சனீஸ்வரன் என்றாலே என்ன அப்படின்னா நீதிமான். வெள்ளியில ஒரு சின்ன ஒரு செங்கோல் மாதிரியான விஷயம். வெள்ளியில அழகா ஒரு செங்கோல் மாதிரி கரும்பு வச்சுட்டு ஆட்சி பண்ற ராஜராஜேஸ்வரி மாதிரி வெள்ளியில அழகான சிலை, அழகான ஒரு சிலை வாங்கி வைங்க. சந்தோஷி மாதா எத்தனை பேருக்கு சந்தோஷி மாதா எத்தனை பேருக்கு தெரியும்? சந்தோஷி மாதா வாங்கி வைங்க. பாலா திரிபுர சுந்தரி, பாலான்னு ஒரு தேவதை இருக்கு. பாலா லக்ஷ்மி தான், அதாவது குழந்தை வடிவில் இருக்கக்கூடியவ தான் பாலா. அந்த பாலா சிரிச்சுட்டே இருப்பா. அந்த பாலாவை வாங்கி நீங்க பிரதிஷ்டை பண்ணுங்க வீட்டில். அது வாங்கு. இல்லை சார் எனக்கு நான் வாங்குற மாதிரி ஏதாவது சொல்லுங்க. நீங்க உங்க வீட்டு குழந்தைகளுக்கு வாங்குங்க. மகர ராசிக்காரர்கள் உங்க வீட்டு பெண்களுக்கு வாங்குங்க. உங்க வீட்டு குழந்தைகளுக்கு வாங்குறது சிறப்பு. குழந்தைகளுக்கு தேவையான வெள்ளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்னவோ அதெல்லாம் வாங்குங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையிலெல்லாம் இந்த கருப்பு இதெல்லாம் கட்டுவாங்க. அல்லது பெண்கள் கருகமணி வாங்குங்க. கருகமணி, தங்கம் போடுற கருகமணி சில பிரிவினர் தான் போடுவீங்க. அது கருகமணி வாங்குறது சிறப்பு. நீங்க என்ன பண்ணலாம்னா, உங்களுக்கு இந்த சுக்கிரன் அப்படின்னாலே மல்லிகை மலர்கள் இதெல்லாம் வாங்கி தானம் பண்றது ரொம்ப சிறப்பு கோயில்களுக்கு. கண்ணு, லக்ஷ்மியுடைய கை இருக்கு பாருங்க, திருக்கை, அதை வாங்கலாம். நீங்க வாங்குறதுக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா பட்டு, சிகப்பு பட்டு வாங்குறது நல்லது. சிகப்பு பட்டு. அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி பாலாஜி பெருமாளோட இருக்கார் இல்லையா, அவருடைய போட்டோ வாங்குறது சிறப்பு. நீங்கள் முத்து மணி எடுக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அட்சய திருதி அன்னைக்கு முத்து மணி இருக்கு பார்த்தீங்களா, தங்கத்தில் கோர்க்கப்பட்ட முத்துமணி. ஆண்களாக இருந்தால் ஸ்படிகமணி, ருத்ராட்சமணி, தங்க மோளம் போட்ட தங்கம் காப்பு போட்ட ருத்ராட்சமணி, இதெல்லாம் வாங்குறது சிறப்பு. மற்ற ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கே தெரியும். வெள்ளியில் என்னென்ன வாங்கணும் எல்லாமே உங்களுக்கே தெரியும். வெள்ளி தட்டு வாங்கலாம், இது வாங்கலாம், பஞ்சபாத்திர உத்திரணி வாங்கலாம், வெள்ளியில் கொலுசு வாங்கலாம். வெள்ளி வாங்குறது சிறப்பு. அன்றைய தினம் தங்கம் வேண்டாம், வெள்ளி மட்டும் வாங்குங்க. அல்லது அழகழகான வெள்ளியில் செய்யப்பட்ட பாத்திரங்கள்லாம் கூட வாங்குங்க. கல்யாண சிறுவரிசையெல்லாம் கூட வாங்குங்க. அல்லது காமாட்சி விளக்கு வாங்குங்க, அல்லது நெய் விளக்கு வாங்குங்க. இதெல்லாம் பண்ணுறது சில பேர் ஒன்றும் முடியலன்னா வரலட்சுமி, லக்ஷ்மியோட முகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்குங்க, சிறப்பு. இதெல்லாம் பண்ணலாம். ஸோ எத்தனை அப்போ சூப்பர் குருஜி இப்போ எத்தனை மணிக்கு வாங்கலாம்? 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே வாங்கலாம். வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு வாங்குங்க. நம்பர் 8 டச் பண்ணி போங்க. 8 6 டச் பண்ணி போங்க.
கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே ஸ்ரீமடம் மலேசியா பொழுது உருவாகி இருக்கிறது. மலேசியா வாழ் நண்பர்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். வார வாரம் வருகிறேன், என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.